அறுபத்து மூன்று நாயன்மார்கள் தனியடியார்கள், ஒன்பது நாயன்மார்கள் தொகையடியார்கள். இந்த ஒன்பது பேர் யாருன்னா திருவாரூர் பிறந்தார்கள். எல்லாருமே, அவர்கள் எல்லாரும் நாயன்மார்களுக்கு சமம். அதனால அவர்களை எல்லாம் ரெப்ரசன்ட் பண்ணி ஒருவர் ஒரு திருமேனி வைக்கப்படும். தில்லைவாழ் அந்தணர்கள், தில்லையிலே இருக்கின்ற அந்தணர்கள் அத்துணை பேரும் அத்துணை பேரும் நாயன்மார்களுக்கு சமம். அதனால் அவர்களையெல்லாம் ரெப்ரசன்ட் பண்ணி ஒரு நாயன்மாருடைய திருமேனி. முப்போதும் திருமேனி தீண்டுவார். எந்த ஆலயத்திலே திருமேனி தீண்டி பூஜை செய்தாலும் அந்த பூஜை செய்கின்ற எல்லோரும் நாயன்மாருக்கு சமம். அவர்களையெல்லாம் ரெப்ரசன்ட் பண்ணி ஒரு திருமேனி. பரமனையே பாடுவார். இறைவனை எந்த நாட்டில் எந்த மொழியில் யார் பாடினாலும் அவர்கள் எல்லோரும் நாயன்மார்களுக்கு சமம். அவர்களை எல்லாம் ரெப்ரசன்ட் பண்ணி ஒரு திருமேனி. முப்போதும் முழுநீறு பூசுவோர்கள். எப்போதும் தன்னுடைய திருமேனியிலே நீரு பூசி இருக்கிற எல்லோரும் ஒரு நாயன்மார்களுக்கு சமம். அவர்களை எல்லாம் ரெப்ரசன்ட் பண்ணி ஒரு திருமேனி. இது போன்று தொகையடியார்கள் ஒன்பது பேர். அவர்களுடைய அந்த ஒன்பது பேருக்குமான திருமேனி நம்முடைய ஆலயங்களில் எல்லாவற்றிலும் உடனடியாக வைக்கப்பட வேண்டும்.